நான் சொல்ல போகிறது வந்து உண்மையானது. அதனால் யாரும் கோவப்படாதீங்க. என்னென்னா, ஒரே நாள் விளாட போகிறீங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் தோற்றுக்கிட்டே தானே இருக்கீங்க. என்னையா ஜெயிச்சிருக்கீங்களா? ஜெயிச்ச முயற்சி பண்ணியிருக்கீங்களா? அது கிடையாது. என்ன விளாட்டுனா கிரிக்கெட்டு, கபடி எல்லாத்துலேயுமே தோற்றுட்டே தான் இருக்கீங்க. அது மாதிரி வாலிபாலு ஜெயிக்க பாருங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் நான் கேள்விப்படுறேன், டோர்னமெண்ட்டு போகிறா தோற்றுட்டு தான் வரீங்க. ஏன் அந்த இது? ஜெயிக்க ட்ரை பண்ணுங்க, ஜெயிச்சா தான் நல்லது. ஆனால் நீங்கள் ஜெயிக்க ட்ரை பண்ணவே மாட்டேங்கிங்களே. கிரிக்கெட்லேயும் அப்படி தான் இருக்கீங்க, ஊரில் என்ன நடந்தாலும் அப்படி தான் இருக்கீங்க, ஜெயிக்கவே மாட்டேங்கிறீங்களே. ஒரு நேரத்தில் இருந்தாங்க, ஜெயிச்சாங்க, பேரெலாம் காப்போம். ஊரில் இப்போ ஊரில் இந்த டீம் போச்சுன்னா ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க, ஜெயிக்கவே மாட்டேங்காங்க அந்த டீமு. ஏன்னு தெரிய மாட்டேங்குது. அதை நீங்கள் தான் சொல்லணும். நான் அது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கிடுங்க. நான் வந்து நான் தப்பாக சொல்லலை, கரெக்டாக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். பெண்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் தெரியுமாங்க? பணம் வச்சுருக்கீங்களா? சே சே இல்லைங்க. அது மாதிரி பதவியில் இருக்காங்களா? இல்லைங்க. யார் பெண்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க பெண்களை பிடிக்கும். நான் சொன்னது உண்மை தாங்க. அதே மாதிரி பெண்கள் மேலே அதிகமாக பாசம் வைங்க. நான் சொன்னது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டா நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க மனசு கஷ்டப்படும் போது உங்கள் மனசும் கஷ்டப்படுறாங்களே, நம்மளால் முடிந்த உதவியை செய்யணுங்க. உங்கள் மனசு வலிக்கும். நீங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணி, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மற்றவங்க எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, என்ன பண்ண கேட்க கூட மாட்டாங்க. உதவலான்னா பரவாயில்லைங்க, உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நான் சொன்னது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலை சப் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதோட லிங்க்கே நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் வரும், எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு நான் சொல்லிட்டாங்க. எல்லார்கிட்டையும் நடித்து நல்ல பேர் எடுக்கிறவன் நல்லவங்க. அது மாதிரி கெட்டவன் யார் தெரியுமா? எல்லார்கிட்டையும் உண்மையாகவும் நேர்மையாக நினைக்கிறான் பார்த்தீங்களாங்க, அவனைத்தான் இந்த உலகம் கெட்டவன்னு சொல்லுது. அப்படி நான் கரெக்ட் சொன்னது கரெக்டாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி உங்களை என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.